விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய எபிசோட்லாம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எடுத்துக்கிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீரியலில் ஸோ இவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு காவேரி ஃபேமிலிக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய காவேரியை எங்கள்கிட்டே கொடுங்க, இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட வந்து என் பொண்ணு வாழ்கிறதுக்கு என் பொண்ணாவே எங்களோட இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க காவேரியோட அம்மா. விஜய் பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதுனே தெரியாமல் கண் கலங்கி போய் தடுமாறுறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா செம்மையாக அழுவுறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா குமரன் பார்த்தீங்கன்னா விஜயை போய் அரைஞ்சிட்டான். நீ எப்படிடா ஒரு பொண்ணோட லைஃப்பை யூஸ் பண்ணி கெடுத்துக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி 2-3 அறை அரைகிறாங்க. காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, நீ ஏண்டி இதெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, நான் வந்து நிர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தாம்மா அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணேன் இந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்வீட் கப்புள்ஸாக தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ தான் நல்லா போய்கிட்டு இருந்த இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ காவேரியை பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இனிமேல் இவரோட நீ வாழ தேவையில்லை அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் கண் கலங்கி அழுதுகிட்டே நிற்கிறாரு. பெரிய பார்த்தீங்கன்னா விஜயை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அழுதுகிட்டே போகிறாங்க, எதுவும் பேசவும் முடியாமல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.